கொரோனா நிலவரம் குறித்து அனைத்து மாநில முதலமைச்சர்களுடன் பிரதமர் திரு narendra modi அவர்கள் ஆலோசனை நடத்தினார். அப்போது பேசிய அவர், தடுப்பு மருந்து மையங்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி RT-PCR பரிசோதனைகளையும் அதிகரிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் சிறிய கட்டுப்பாட்டு பகுதிகள் மற்றும் பரிசோதனை கண்காணிப்பு மற்றும் சிகிச்சை ஆகியவற்றின் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறிய அவர், 96% அதிகமான தொற்றாளிகள் இந்தியாவில் குணமடைந்துள்ளனர் என்றும் உலகத்திலேயே மிகவும் குறைவான இறப்பு விகிதம் உள்ள நாடுகளில் இந்தியாவும் ஒன்று என்றும் தெரிவித்தார். கடந்த சில வாரங்களில் பாதிப்புகளின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளதாக கூறிய பிரதமர், இந்த இரண்டாவது அலையை உடனடியாக தடுக்க வேண்டும் என்றும் நாம் இதை இப்போது தடுக்கவில்லை என்றால் நாடு முழுவதும் பெருந்தொற்று பரவிவிடும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், முகக்கவசம் அணிதல், தனிநபர் இடைவெளியை உறுதி செய்தல் மற்றும் தூய்மையுடன் இருத்தல் ஆகிய அடிப்படை நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு தொற்று பரவலை தடுக்க வேண்டும் என்றும் மக்களிடையே இதுகுறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.